பிரபலமான தமிழ் சினிமா நடிகரும் கராத்தே மாஸ்டருமான shihanhussaini அவர்கள் வந்துட்டு இப்போ யாருமே எதிர்பார்க்காத நிலையில உடல்நல குறைவு காரணமா இப்போ காலமாயிருக்காரு. shihanhussaini அவர்கள் சமீப காலமா தனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னும் தனக்கு ரத்த புற்றுநோய் இருக்கிறதாகவும் அறிவிச்சிருந்தாரு. இதை தொடர்ந்து கடந்த 22 நாட்களா shihanhussaini அவர்கள் சென்னை அப்போலோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. தீவிர சிகிச்சை பிரிவுல தொடர்ந்து மருத்துவர்களுடைய தீவிர கண்காணிப்புல சிகிச்சை பெற்று வந்தாரு. மருத்துவர்கள் வந்துட்டு ஏற்கனவே இவர் உயிர் பிழைக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லியும் shihanhussaini அவர்கள் ரொம்பவே தைரியமாவும் தன்னம்பிக்கையாவும் இந்த இரத்த புற்றுநோயில இருந்து மீண்டு வந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ சிகிச்சை பலனின்றி shihanhussaini அவர்கள் சிகிச்சை பலனின்றி காலமாயிருக்காரு. 60 வயதுடைய shihanhussaini அவர்கள் ரொம்பவே தைரியமா தன்னுடைய சாவை எதிர்கொண்டிருக்கிறது எல்லாருக்குமே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. shihanhussaini அவர்கள் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மற்றும் கமல் விஜய் அவர்களுக்கு ரொம்பவே ஒரு நெருக்கமான நபராக இருந்திருக்காரு. இவர் சில படங்கள்ல நடிச்சிருக்கிறது மட்டும் இல்லாம தன்னுடைய கராத்தே துறையில ஏகப்பட்ட சாதனைகளையும் படைச்சிருக்காரு. shihanhussaini அவர்கள் வில்வித்தை பயிற்சியாளர் அப்படிங்கிறதுனால இவருக்கு உதவி செய்கிற வகையில தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மருத்துவ சிகிச்சைக்காக 5 லட்சத்துக்கான காசோலையை வழங்கியிருந்தாரு. தான் நம்பிக்கையா உயிரோட மீண்டு வந்துருவேன் அப்படின்னு shihanhussaini அவர்கள் வீடியோ வெளியிட்டிருந்த நிலையில இன்னைக்கு அதிகாலை 1:45 மணி அளவுல shihanhussaini அவர்கள் காலமாயிருக்காரு. இப்போ இவருடைய உடலை பெசன்ட் நகர்ல இருக்கிற அவருடைய வீட்டுல இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இவருடைய இழப்பு அப்படிங்கிறது தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் இவர்கிட்ட பயிற்சி பெற்று வந்துட்டு இருக்கிற இவருடைய வில்வித்தை வீரர்களுக்கும் ரொம்பவே ஒரு தாங்கிக்க முடியாத சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.